மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப் அவர்கள் இந்த நாட்களில் செய்திகளில் இருக்கிறாங்க. அவர் ஒரு நேர்மையான மனிதர், உண்மையான மனிதர், ரொம்ப நல்ல குவாலிட்டிஸ் உள்ள ஒரு மனிதர். பஸ்நாயிர பலாத் ஆண்டுக்கார Western Province Governor His Excellency Hanif Yusuf அவர்கள். இது சின்ன ஒரு கருத்து அவரை பற்றி நான் சொல்லணும். ஏன்னா அவங்களோட முன்னுக்கு தான் நான் வளர்ந்துருக்கிறேன், எனக்கு அவரை தெரியும். அவர் ஒரு மேமன் சமூக, இலங்கை உள்ள மேமன் சமூகத்தில் உண்மையான ஒரு ஸ்ரீலங்கன், உண்மையான ஒரு இலங்கை பிரஜை, உண்மையை சொல்கிறேன் என்றால் அவரை எனக்கு தெரியும். ஒரு நாளும் அவர் அந்த மாதிரி வேலைகள் செய்ய மாட்டார், அந்த மாதிரி வேலைகள் அவர் யோசிக்க மாட்டார். அது பொறுப்போடு சொல்கிறேன். இந்த ஹனீஃப் யூசுப் ஹாஜிக்கு நான் கடைக்கு போகிறேனோ அவரை பின்னாடி போகிறேனோ அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். ஏன் இந்த அவர் மேலே இந்த பழி போட்டுப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவர் அரசாங்கத்தோடு இருக்கிறனால. இந்த அரசாங்கம் பொய் சொல்லி இருக்கிற அரசாங்கம். இப்போ அனுரகுமார ஜனாதிபதி அவர்கள் ஒரு மீட்டிங்கில், எலெக்ஷன் மீட்டிங்கில் சொன்னாங்க, 6 மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் வந்து சேலரிஸ் கூட்டுவோம்னு சொல்லி, மாத சம்பளங்கள் கூட்டுவோம்னு சொல்லி. விஜித ஹேரத் அந்த 7,17,000 ஓட்டெல்லாம் கொடுத்து கம்பா டிஸ்ட்ரிக்டில் நம்பர் 1 ரெக்கார்டு வச்சாங்க ஸ்ரீலங்காவில். அவர் சொல்கிறார் அப்படின்னு நாங்கள் சொல்லையும் இல்லை, அது ஒரு பொய். ரெண்டாவது பிமல் ரத்நாயக்க ராஜபக்சேவோட நாங்கள் ஆட்சி செய்யலைன்னு சொல்லி பெரும் பொய் சொன்னார். அதோட வீடியோஸ் எல்லாம் நான் என் பேஜ்லேயும் போட்டிருக்கிறேன். ரெண்டா சுனில் ஹந்துநெட்டி அந்த $1 மில்லியன் $10 லட்சம் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னார், நான் கொடுத்துட்றேன், 4 வருஷம் போகிறோம் 5 வருஷம் போகிறோம் என்னமோ கொடுங்கன்னு சொல்லி படுமையான பொய். இந்த நாடு வந்தால் நாங்கள் வந்து கள்ளன்வலை 24 மணி நேரத்துல இருந்து பிடிப்போம்னு சொல்லி, 48 மணி நேரத்தை பிடிப்போம்னு சொல்லி இன்னொரு பொய். அதோட அந்த இனிப்பு சாமானம் கொண்டாந்து தீயங்கள்ல எல்லாம் போட்டு நாங்கள் குடிப்போம், அவங்கள பிடிப்போம்னு சொல்லி, சீனி பது அவங்கள பிடிப்போம்னு சொல்லி எல்லாமே பொய். தாஜுதீன் கொலைக்காரனை பிடிப்போம்னு சொல்லி பொய். ஏன்னா இப்போ சொல்கிறாங்க எங்களோட லசந்த விக்ரமதுங்க அவர்கள கொலைக்காரனை பிடிப்போம் பொய். ஏன்னு இப்போ சொல்கிறாங்க சாக்கி இல்லை, 16 வருஷம் போயிடுச்சு, அதனால இப்போ சாக்கியெல்லாம் மாறி இருக்கு, ஜேஎம்ஓ கொரோனா எல்லாமே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க. அப்படின்னா சொல்லியிருக்கணும் என்னென்றால் 16 வருஷம் ஆகிருக்கு, அதனால புதுசாக அந்த புதுசாக சாட்சிகள் தேடுறதுக்கு டைம் போகும், ஆனால் நாங்கள் நிச்சயமாக பிடிப்போம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒரு உண்மையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஹனீஃப் யூசுப் அவர்களுக்கு மறுக்கா வரும் பொழுது இப்போ அவர் மேலே இருக்கிறது இந்த பொய் சொல்கிற பல மந்திரிமார்களோ ஜனாதிபதியோ பிரதமரோ எல்லாமே அவங்களோட வீடியோஸ் எல்லாம் முந்தி இப்படி சொன்னாங்க, இப்போ இப்படி சொல்கிறாங்கன்னு இது நான் சொல்கிறது இல்லை, மீடியாக்களில் வீடியோ எவிடன்ஸோடு இருக்கிற கதைகள் தான். அது நீங்களும் பார்த்துருக்கிறீங்க, நான் பல வீடியோஸ் என்ன முகநூலில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னால் அது ஏண்டா இல்லை, ஆனால் மக்களுடைய கருத்துகள் இது. அப்படி சொல்லி அவர் மேலே பொய் அலிகேஷன் போடுறாங்க. ஹனீஃப் யூசுப் கவர்னர், கௌரவ கவர்னர் அவர்களுடைய குவாலிட்டி என்னன்னு சொன்னால் மனிதாபிமான உள்ள ஒரு மனிதர்.
அதில் ஒரு மாற்றமும் இல்லை. எத்தனை பேருக்கு அவர் உதவி இருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கே தெரியாமல் இருக்கும். அவரை பாராட்டி பேசுறது இல்லை, இது உண்மை. ரொம்ப தாழ்மையோட பேசுகிற ஒரு மனிதர். அவர் மாமனிதர்னு சொன்னால் அந்த பட்டத்துக்கு அவர் சூட்டபிள். He is a great man, அல்ஹம்துலில்லாஹ், வித் பிரின்சிபல்ஸ், பாலிசிஸ். ஆனால் அவரையும் கருத்தில் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு டவுட் ஒன்று இருக்குது. இப்போ நான் ஏதாச்சும் சொன்னால், இது நான் ராஜபக்சேக்கு கடைக்கு போகிறதோ, ரணிலுக்கு கடைக்கு போகிறதோ, அவங்களோட சந்திரிகா கடைக்கு போகிறதோ, அவங்களோட ஏஜென்ட் வேலை, வல்லாஹி அப்படி ஒன்று நான் செய்கிறது இல்லை. வல்லாஹி நம்புறதா நம்புங்க, இல்லாட்டி போனால் பிரச்சனை இல்லை, நம்ப இல்லாட்டி எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஏனென்றால் நாங்கள் முஸ்லீம்களாகிய நாங்கள் மனுஷர் ரெண்டு கடைசி நாளில் நாங்கள் நம்புகிறவங்க. அப்போ இப்போ என்னை பற்றி நீங்கள் எது தப்பாக பேசினாலும் இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கிறது ஒரு பக்கம், அங்கே அக்கௌண்ட்டை பார்த்துக்கொள்ளும். ஸோ எனக்கு நீங்கள் பண்ணுற சோஷியல் ஒர்க் இந்த மாதிரி என்னுடைய பாவத்தை கழிக்கிறதுக்கு உதவுறது ரொம்ப நன்றி. ஜசாக்கல்லா ஹைரம். அதோட இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுநர்கள், மேல்மாகாணம் இருக்கலாம், ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ், ஊவ, சபரகமுவ, எந்த ஆளுநர் ப்ரொவின்ஸோ இருந்தவங்க எல்லாடையும் ஊழல் இருந்திருக்கு. இல்லாட்டி போனால் அவங்களோட பல பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கு. இல்லாட்டி போனால் ஏதோ ரேஸ் ஓடி எடுத்துகிட்டு போகிற பழக்கங்கள் இருந்திருக்கும். எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டது. ஸோ அவங்களுக்கு இருந்திருக்கு, நானும் வாசிச்சிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். ஸோ ஹனீஃப் யூசுப் கவர்னர் அவர்கள், ஆளுநர் அவர்கள் மேலே ஒரு அலிகேஷனும் இல்லை. ஏன்னா is a clean man. இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா, க்ளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்கிறது ஒரே ஒரு க்ளீன் ஆள் தான் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறது, ஹனீஃப் யூசுப் ஆளுநர் தான். அது என்ன இருக்கணும், அது தான் நான் அதை வச்சு கம்பேர் பண்ணுறேன். இப்போ க்ளீன் ஸ்ரீலங்கான்றது ஹனீஃப் யூசுப் ஆளுநர் தான். உண்மைக்குமே அவர் அல்ஹம்துலில்லாஹ் அந்த லெவலுடைய ஆள். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு பர்க்கத்தாகணும், அவரோட ஆயுள் பர்க்கத்தாகணும், அவர் செய்கிற விஷயங்கள் அல்லா தாலா கபூல் செய்யணும். ஏன் அவர் சொல்கிறாரு, நான் சேவை செய்ய வந்திருக்கிறேன், நான் அரசியல் செய்ய வரல. நானும் சொன்னேன், நானும் மக்களுக்கு சேவை செய்யத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் எங்களை மேலே ஒரு லேபிள் என்ன, மக்கள் நீங்கள் ஒரு அடிக்கிறீங்க, ராஜபக்சேவோடு இருந்தவர் தானே. உங்களுக்கு மடையன்னு சொல்லலா, யோயன்னு சொல்லலா, கிறுக்கனொல்லுன்னு சொல்லலாது, நீங்கள் உத்தமர்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு எதிராக கதைக்கிறேன் உங்களுக்கு நீங்களோ உத்தமர்கள். எப்படி உத்தமர்கள்னு சொன்னால், இப்போ நீங்களோ புது அரசாங்கத்தை கொண்டாந்தீங்க ஓட் பண்ணிட்டு. இதனால இப்போ நான் ராஜபக்சேவோட ஒரு சதம் எடுத்தில்லை, ஹனீஃப் யூசுஃபும் ஒரு சதம் எடுத்தில்லை. சரி, நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன், ஹனீஃப் யூசுஃபும் அவர்களும் சேவை செய்ய வந்திருக்காங்க. இப்போ என்னப்பா இவர் ஹனீஃப் யூசுஃபுக்கு இவனை கம்பேர் பண்ணுறாங்க? இல்லை இல்லை இல்லை, அவர் ரொம்ப பெரியவர் அல்ஹம்துலில்லாஹ். அவரை பார்த்து படிப்பினை எடுக்கிற ஒரு ஆள் தான் சாதாரண ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன். அந்த எனக்கு நெகட்டிவாக பேசுகிற கள்ள கும்பல்கள் இல்லை. அதோட இப்போ தேங்காய் அது இதெல்லாம் வரும் பொழுது நீங்கள் ஒரு ஓட் போட்டு கொண்டாந்தீங்களே, 85% முஸ்லீம்கள். இதில் எனக்கு கேள்வி, உலமா சபை ஆட்களும் பல பேரும் உள்ளுக்கால சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அது அவங்களோட விஷயம். ஆனால் சமுதாயத்தை வச்சு என்ஜிஓக்கள், கவுன்சில்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இதுக்கெல்லாம் வகை சொல்லி ஆகணும். ராஜபக்சோட இருந்த நான் சம்பளம் எடுக்கல, ஆயில் பெட்ரோல் டீசல் ஒன்றும் எடுக்கல. ஆனால் அவங்க தப்பு செஞ்சாங்க. ஜனாசா டைமில் அடிக்கடி பேசுவீங்களே, ஜனாசா இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க? மடேனோலா நான் இருந்தேன், எதிர்ப்பா கதைச்சேன். அதுக்குள்ள இருந்து எதிர்ப்பா கதைச்சிட்டு வெளியே வந்தவன். அரசாங்கத்தோட அந்த டைம்ல இந்த காட்டு வெள்ளை வேன் கருப்பு வேன் எல்லாம் வேன் இருக்கும் பொழுதே பேசிட்டு வெளியே வந்தவன். இப்ப இருக்கிற முஸ்லீம்களுக்கு அந்த தெம்பு இருக்கா? என்பிபி அரசாங்கத்தோட இருக்கிற இப்ப இல்ல முஸ்லீம்களுக்கு அந்த தெம்பு இருக்கா? எனக்கு என்ன படுற மாதிரி ஆளுநர் அவர்கள் எவ்வளவு ப்ரெஷர்ல இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த கலக்கிரிம் அது வேணான்னு போயிடுச்சு. ராஜினாமா கொடுத்து வெளியே வந்தாலும் வருவார், அவர் அந்த பாலிசி உள்ளார், இதை வச்சுட்டு பொழைக்கணும் இல்லை. அல்ஹம்துலில்லா, அவரது வார்த்தைகள் 40 கண்ட்ரீஸ்கள்ல, உலகத்தில் 40 கண்ட்ரீஸுக்கு மேலே அவங்களோட வியாபாரங்கள் மாஷாலா ஆஃபீஸ்கள் இருக்குது. உலகத்தில் இருக்கிறதே 200 சொச்சம் கண்ட்ரிகள், 210 12 கணக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதில் உலகத்திலே 25-30 வீத பகுதிகளை தன்னுடைய வியாபாரத்தை பரப்பிச்சு இருக்கிற பெரிய மனிதர் மாஷா அல்லாஹ். ஆனால் அந்த கம்பெனிலேருந்து ரிசைன் ஆகி தான் வந்திருக்காரு. அவங்களோட குரூப்பில் ஒன்றுமே இது அவங்க தப்பு செய்கிற ஆட்கள் இல்லை. ஸோ அது எனக்கு நிச்சயமாக சொல்லலாம். நான் அவரை ரொம்ப ரெஸ்பெக்டாக பார்த்து வளர்ந்தவர் ஒருத்தர் என்றால் இன்னமும் ரெஸ்பெக்ட் பண்ணேன், இன்ஷால்லா முன்னுக்கும் இப்போ ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவர் எனக்கு ஃபேவர் பண்ணணும் என்று அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் மக்களுக்காக நான் எது வேணாலும் நல்ல காரியங்கள் போனால் அது யார் போனாலும் அவர் செஞ்சு கொடுப்பாங்க. என்றால் அந்த இப்போ எஜுகேஷன் அந்த மாதிரி லெவலுக்கு ஸ்கூல்ஸ் டெவலப்மெண்ட் கட்டாயமாக ரொம்ப நல்ல மனிதர்கள். ஸோ பல விஷயங்கள் இருக்குது, அது முன்னுக்கு போய் நாங்கள் கதைப்போம். ஏனென்றால் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிற ஆட்களை நாங்கள் இன்னும் காப்பாற்றி கொள்ளணும். இந்த அரசாங்கம் இல்லைன்னா மக்கள் மேலே நம்பிக்கை டெய்லி போய்கொண்டு தான் இருக்குது. சின்ன பொது மனிதர்களுடைய அரசாங்கம் என்று சொல்லி கார் பெர்மிட் எல்லாம் கார் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எப்படி கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா, ஒரு சாதாரண மனுஷனுக்கு ஒரு கார் கூட ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு இன்னும் அவங்க பெர்மிஷன் கொடுத்தில்லை. ஏன் கோடிக்கணக்கான பொறுமதியான கார்களுக்கு அவங்க எல்லாம் ப்ராடோக்கள், மற்ற வெஹிக்கல், எலக்ட்ரிக் பெரிய பெரிய காஸ்ட் உள்ள வெஹிக்கல், அதோட கேப்ல தானே இந்த 400 சொச்சம் 500 சொச்சம் ஃபைல்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஃபைல் எல்லாம் அந்த இத்து போனதா யாராவது தின்னு போட்டாங்க, எலி எலி கிளி புலி எல்லாம் கடிச்சு போடுச்சா தெரியாது. ஸோ அது இன்னும் ஃபைல்ஸ் இன்னும் வந்தில்லை. அது சுட்டி அதெல்லாம் நாங்கள் அப்புறமா கதைப்போம். ஆனால் இந்த மனிதர் உண்மைக்குமே இந்த சின்ன மனிதருடைய அரசாங்கம் ஆனால் ஒரு மோட்டர் சைக்கிள் கொண்டாடக்கூடிய வக்கு இல்லாத மாதிரி மக்களை ஆக்கிட்டாங்க. எடுக்கலும் உங்களுக்கு மோட்டர் சைக்கிள் வந்து ஏன் நாடு செய்யணுமேன்னு சொல்லி இந்த பிரசிடெண்ட் ஒரு வீடியோ ஒன்று கண்டன், 2 மாதத்துக்குள்ள நாங்கள் வந்து இந்த பங்கோலத் பாபே பேங்க்ரப்சிலேருந்து வெளியே எடுத்தோமாம். எங்கேயா 2 மாதத்தில் ஒன்றுமே செய்யலையே நீங்கள்.
கள்ளனை பிடிச்சிங்கன்னு சொன்னால் வேறு கேஸில் அடுத்த நாள் பேல், அடுத்த நாள் பேல். மற்ற விஷயங்களில் போட்டாலும் அடுத்த நாள் பேல். இப்போ எப்படியெல்லாம் கள்ளனை நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா அல்லாஹு ஆலம். எப்படியுமே நீங்கள் அரசாங்கத்துடைய மறுக்கா சொல்கிறேன், ராஜபக்சேயோட இருந்துட்டு அவங்களோட வேலை செஞ்சுட்டு அவங்களோட அரசாங்கம் செஞ்ச ஆட்கள் தான் சந்திரிகாவோட ராஜபக்சேயோட ரணிலோட இது தான் இந்த ஜேவிபி. என்பிபின்றது ஒரு பொம்மை. உண்மையானது என்ன? ஜேவிபி அரசாங்கம். இப்போ ஹனீஃப் யூசுப் அவர்கள் வந்து அவங்க ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க, அதனால தான் இவருக்கு ஆளுநர் கொடுத்தான்னு எனக்கு அதை பற்றி தெரியாது, உண்மைக்குமே தெரியாது, எனக்கு தெரியாது. ஒரு நம்பிக்கையோடு வந்திருப்பாங்க அவங்களும் கள்ளன்வலை பிடிப்பாங்கன்னு சொல்லி. அவரும் ஏமாந்தப்பட்டவரோடு தான் நான் நினைக்கிறேன். ஹனீஃப் யூசுப் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்களும் அந்த மனுஷன் நல்ல எண்ணத்தோடு தான் வந்திருப்பார். உண்மைக்குமே உண்மைக்குமே அவர் நல்ல மனுஷன். ஆனால் எனக்கு ஆட்கள் சொன்ன மாதிரி he's on the wrong சைடுன்னு சொல்லி மக்கள் இவர் பற்றியும் பேசுகிறாங்க, he's on the wrong சைடுன்னு சொல்லி, அவர் தப்பான ஒரு குரூப்போடு இருக்கிறாருன்னு சொல்லி அலிகேஷன். இவர் க்ளீன் மனுஷன். இப்போ எனக்கும் சொன்னாங்களே, நான் ஒரு நாள் எடுத்து இல்லை தானே, களவாண்டி இல்லை, அல்ஹம்துலில்லா. ஸோ எனக்கும் சொன்னாங்க ராஜபக்சே இருக்குன்னு சொல்லி இவர் ராங் இடத்துல இருக்கிறாரு, ஹனீஃப் யூசுப் ஆளுநர் அவர்களும் ராங் இடத்துல இருக்கிறாங்களான்னு சொல்லி மக்கள் கதைக்கிறாங்க. ஆனால் he's a very good man, he's a very genuine man, he is the man. Clean ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கௌரவ ஆளுநர் ஹனீஃப் யூசுப் அவர்கள். அன்பான வேண்டுகோள், அவர் மேலே இந்த அலிகேஷன்ஸ் போட வானம். நீங்கள் அவரை மேலே அந்த அலிகேஷன் ஒன்றுமே அவர் செஞ்சு இல்லை, அவர் அப்படி செய்கிற யோசிக்காத ஒரு ஆள் ஒன்று. அதனால அந்த மாதிரி கீழ்த்தனமான வேலை செய்ய வானம். ஹனீஃப் யூசுப் அவர்கள் ரொம்ப நல்லவர், உண்மைக்குமே மனசுள்ள ரொம்ப நல்லவர். அல்லா தாலா அவரை ஆயுட் கூடி வைக்கணும், அவருக்கு பர்க்கத் செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அவங்க குடும்பத்தாருக்கு பர்க்கத் செய்யணும் என்று ஒரு தாழ்மையோட துவாவோட முடிச்சுக்கொள்கிறேன். நான் ஷிராஸ் யூனுஸ். ஆய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.